அனைவருக்கும் வணக்கம். வெளிநாடு பணி மணமகன் தேவை. பெயர் நிலா, ஊர் கரூர், பதிவு எண் தொண்ணூறு எழுபத்தி ஒன்பது, இருபத்தி ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பிறந்திருக்காங்க. ராகு கேது பரிகார ராகு கேது சுத்த ஜாதகம் மூணுமே சேரும். சிங்கப்பூரில் வேலை செய்கிற பையன், முப்பது வயசுக்குள்ளே தேவைப்படுது. வேறு எந்த நாட்டில் இருந்தாலும் அல்லது சிங்கப்பூர் வர்ற பையனாக இருந்தால் வரலாம், வசதி தடையில்லை. பொருத்தமான நட்சத்திரமாக இருக்கிறவங்க இந்த ஜாதகத்தை திருப்பி நீங்கள் பார்த்துக்குங்க, கவனமாக பாருங்கள். வேண்டுவன் குலம். பெயர் கவிதா, ஊர் நாமக்கல், பதிவு எண் எண்பத்தி நாலு அறுபத்தி மூணு, பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கிறாங்க. செங்கண்ணங்கூட்டம், அண்ணன் ஒன்று, கல்யாணம் ஆகலை. ஜெர்மனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஜெர்மனிக்கு வர்ற மாதிரி பசங்க. பையன் மணமகன் வீட்டார் கொங்கு நாடு முழுவதும் சம்மதம். வெளிநாடு வர்ற அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க அல்லது வேறு நாட்டுக்கு பெண் வீட்டாரோ அல்லது ஆண் வீட்டாரோ மாறிக்கலாம். பெயர் திவ்யஸ்ரீ, பதிவு எண் எழுபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு, காடைகுளம், கடகம் ஆயில்யம், பரிகார ராகுகேது. வெளிநாடு எந்த நாடாக இருந்தாலும் பார்க்கலாம். பையனோட வயசு பொண்ணோட வயசுலேருந்து அதிகபட்சம் நாலு வயசு வித்தியாசம் எதிர்பார்க்குறாங்க. காடை குளம் தவிர வசதி தடை இல்லைங்க. பொண்ணு நல்லா அழகாக உயரமாக லட்சணமாக இருக்கும், சிவப்பாக இருக்கும். ரொம்ப பெரிய வசதி எதிர்பார்ப்பு இல்லைங்க. ஓரளவுக்கு அடிப்படை வசதி இருந்தால் போதும். சுத்த ஜாதகம், ராகு இது பரிகார ராகு இது பார்க்கலாங்க. தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது வரலையும் பார்க்கலாமுங்க. பெயர் நந்தினி, பதிவு எண் எயிட் த்ரீ நைன் த்ரீ, முப்பது ஆறு ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்காங்க. காடைகுளம், அண்ணன் ஒன்று. இவங்க வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வெளிநாடாக இருந்தாலும் பரவாயில்ல, அடிப்படை வசதி ஓரளவுக்கு இருந்தால் போதும். பொருந்தும் நட்சத்திரம் அவ்வளோ தெளிவாக ஓரளவுக்கு கொடுத்துருக்கோம். அதில் உள்ளவங்க மூலம் ஆயில்யம்லாம் செல்லும் சேரும். பொண்ணுக்கா சிவப்பாக லட்சணமாக இருக்கும். வெளிநாடு எந்த நாடாக இருந்தாலும் பார்க்கலாம். பெயர் சுஹாசினி, ஊர் கோவை, பதிவு எண் நாற்பத்தஞ்சி எழுபத்தி ஆறு. துபாயில் ஒர்க் பண்ணுறாங்க. துபாயில் ஒர்க் ஒர்க் பண்ணுற மாதிரி அடிப்படை வசதியோட செம்பன் குளம் மணமகள் வீட்டாருக்கு மணமகன் தேவை.
பொருந்த நட்சத்திரம் உள்ள தே கொடுத்துருக்குறோம். அது கவனமாக பார்த்துக்குங்க. பொண்ணோட வயசுலேருந்து அதிகபட்சம் நாலு வயசு வித்தியாசத்துக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஜாதகத்தை நோட் பண்ணிக்கோங்க. பதிவு செய்யாதவங்க கொங்கு உறவுகள் அமைப்பில் நம்ம அமைப்பில் கொங்கு உறவுகள் டாட் இன் வெப்சைட்டில் பதிவு பண்ணிக்கோங்க. தலைமை ஒருங்கிணைப்பாளர் தொடர்பு எண், வாட்ஸ்அப் எண் நோட் பண்ணிக்கோங்க. உள்ளே இணைஞ்ச உடனே நீங்கள் சேவை நிதி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி செலுத்திக்கலாம். வரன் அமைந்தால் வளர்ச்சி நிதி செலுத்தலாம். நன்றி, வணக்கம். இத்தகவலை பகிருங்கள்.